இவன் வெட்டி அறுத்து விட்டு தின்று செத்து போவான். எங்கே போய் அவனை தேடி பிடிப்பாய்? என்ன செய்வாய்? உன் அழுகையால், உன் தொழுகையால், உன் ஜெபத்தால், உன் வழிபாட்டால் அரை அங்குலம் இந்த மலையை வளரச் செய்ய முடியுமா? ஆற்றில் மணலை அள்ளுகிறீர்கள். மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். தோலை செதுக்கிவிட்டால் மனிதன் நோய் தொற்றி வந்து இறந்து விடுவான். மணலை அள்ளிவிட்டால் ஆறு செத்துவிடும். உலகத்திலே தலை சிறந்த நீர் வடிகட்டி, தலை சிறந்த நீர் தேக்கி மணல் தான். அந்த ஆற்றல் உலகத்தில் எவனுக்கும் இல்லை. இதே தூத்துக்குடியிலே கடல் இருக்கிறது, செல்லுங்கள், கடல் நீரை அள்ளி குடித்து பாருங்கள், உப்பு கைக்கும். 2 அடி தள்ளி வாருங்கள், 2 அடி கடற்கரை மணலை தோண்டுங்கள், தண்ணீர் வரும், எடுத்து குடிங்கள். உப்பு கச்சால் என்னை செருப்பால் அடியுங்கள், கரிக்காது. ஏன்? மணல் வடிகட்டி விடுகிறது. சிறந்த நீர் வடிகட்டி தூய நீரை தரும். சிறந்த நீர் தேக்கி மணல் அப்படியே வச்சிருக்கும். அந்த மணலை அள்ளி வித்து விட்டாய். இந்த மணலை உருவாக்கியார் நீயா? இல்லை, அதுவும் அருவிதான்.